தமிழ்நாட்டில் திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த 5 பேர் கொண்ட குழுவை அமைத்திருக்கிறது காங்கிரஸ். விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் தமிழரசி. தமிழரசி, விவரம் என்ன? யார் யார் இந்த குழுவில் அடங்கியிருக்காங்க? இந்த குழுவுடைய அடுத்த கட்ட பணி என்ன? எப்போ தொடங்கும்?
தேவப்பிரியன், சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அரசியல் கட்சிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக காங்கிரஸ் தவெகவுடன் கூட்டணி அமைக்குமா உள்ளிட்ட பல்வேறு யூகங்கள் கிளம்பிய நிலையில் தற்போது அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகளுடன் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடன் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை துவங்குவதற்காக காங்கிரஸ் கட்சி ஒருங்கிணைப்பு குழுவை அமைத்து அதற்கான அறிவிப்பை, அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பில் தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகளுடன் கலந்துரையாடலை தொடங்குவதற்காக 5 பேர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழுவை அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் கிரிஷ் ஜோடங்கர் தலைமையில் இந்த குழு அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 5 பேர் கொண்ட குழு தமிழக பொறுப்பாளர் கிரீஷ் ஜோடங்கர் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, அதே போல அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் சூரஜ் ஹெக்டே, அதே போல அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளர் நிவேதித் ஹால்வா, தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இடம்பெற்றிருக்கின்றனர். இந்த குழு அடுத்த கட்டமாக திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை இன்னும் சில தினங்களில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு என்னென்ன தொகுதிகள், எத்தனை தொகுதிகள், என்னென்ன தொகுதிகள் கூட்டணியில் என்பது தொடர்பாக இந்த ஒருங்கிணைப்பு குழு அடுத்த கட்ட தேர்தல் குறித்து, தேர்தல் பணிகள் குறித்து பேசி இருக்கின்றன. மேலும் இந்த குழுவினரில், இந்த 5 பேர் குழுவினரில் முதல் கட்ட ஆலோசனை கூட்டம் அதாவது கட்சிக்குள் இன்னும் சில தினங்களில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என கூறப்படுகிறது. தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த குழு, இந்த 5 பேர் கொண்ட குழு வரும் ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தில் ஒரு கூட்டம் நடத்த இருக்கின்றனர். இவர்கள் எந்தெந்த தொகுதிகளை காங்கிரஸ் கேட்டு பெறுவது, எத்தனை தொகுதிகளை கேட்டு பெறுவது உள்ளிட்ட முதற்கட்ட ஆலோசனை கூட்டத்திலும் ஈடுபட இருக்கின்றனர்.
தொகுதி பங்கீட்டுக்கு காங்கிரஸ் தயாராகிறது. இது தொடர்பான தகவலுக்கு நன்றி தமிழரசி.